Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு என்னென்ன ஆச்சரியமான விஷயங்கள் நமது ராசிக்கு இன்னைக்கு காத்திருக்கு அப்படின்ற பிரத்யேகமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு இதுவரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நீங்க சுட சுட புதிய ராசி பலன்கள் பற்றின வீடியோக்கள் வந்து தினசரி நீங்க அப்டேட்டை மொபைல் தேடி கிடைக்க பெறுவீங்க. தினசரி ராசி பலன்களை பார்க்கறதுனால வாய்ப்பாக இருக்குங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். ஸோ அனைவருமே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் ஒரு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை rasi palangal எப்படி இருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருத வருடம் மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் மகா சிவராத்திரி தினங்க. மேலும் பிரதோஷ தினமும் சேர்ந்து வந்துள்ளது. இன்றைய தினம் விடிய விடிய கண் விழித்து சிவ வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுப தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் அன்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசியிலேயே சூரியன், சுக்கிரன், சனி ஆகிய மூன்று கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ராசி அதிபதி சனி இன்றைய தினம் ஏழு கூடிய சுக்கிரனுடனும் நாலு ஒன்பது கூடிய சூரியனும் இணைந்து காணப்படுகிறது. மிகச்சிறந்த யோகமான ஒரு அமைப்புங்க. மேலும் ராசிக்கு இரண்டாம் இடத்துல புதன் ராகு சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மூன்றாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது கும்பராசி அன்பர்களுக்கு நல்ல பதவிகள், புதிய பதவிகள் தேடி வரக்கூடிய பதவிகள் நிறைந்த நாள்ங்க இன்றைய தினம். உங்களுக்கான பொறுப்புகள் கூடுதலாக கிடைக்க பெறுவீங்க. அதனால் உத்தியோகஸ்தர்களுக்கு கூடுதல் பணிச்சுமை ஏற்படலாம். அதெல்லாம் நீங்க தவிர்க்காம இந்த பணிகளை வந்து சிறப்பாக நீங்க செயல்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். கூடுதல் பொறுப்புகளை ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். உங்களது வாழ்க்கை தரம் சிறப்பாக உயரக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. சின்ன சின்ன விஷயங்களுக்காக மனதில் கவலையை ஏற்படுத்தி கொண்டு நீங்க நேரத்தை விரயமாக்க கூடாதுங்க. அதன் மூலமாக உடல் ஆரோக்கியத்தையும் கெடுத்துக் கொள்ளக்கூடாது. நீங்கள் உங்களது காரிய வெற்றிகளுக்காக இன்றைய தினம் நீங்கள் சிறப்பான நிறைய முயற்சிகளை மேற்கொள்ளலாம். பல்வேறு வகையில் உங்களுக்கு நன்மைகள் காத்திருக்குங்க. உங்களுக்கு கிடைக்கக்கூடிய கூடுதல் பொறுப்புகளை சந்தோஷமா ஏத்துக்குங்க. நல்ல ஒரு ஆதரவு உங்களது உடன் பிறந்த சகோதர சகோதரியிடமிருந்து இன்னைக்கு கிடைக்குங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல ஒரு உடன் பிறந்தவர்களிடம் ஒற்றுமை புலப்படக்கூடிய ஒரு நாள்ங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள், உங்களுக்கு நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், பக்கத்து வீட்டுக்காரங்க கூட இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் கூட இப்போது குறையக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. எனவே மகிழ்ச்சியாக இருப்பீங்க. சுகமான ஒரு நாள். இன்றைய தினம் உங்க திறமைகளை முழுமையாக வெளிப்படுத்துவீங்க. அதற்கான வாய்ப்புகளும் வந்து சேரும். எனவே உங்க திறமைகள் மூலமாக நீங்க அசத்த முடியுங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சிறப்பாக யூட்டிலைஸ் பண்ணிட்டு உங்க டேலண்ட்டை ஃபுல்லாக வெளிப்படுத்த முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாளுங்க. இன்னைக்கு மகிழ்ச்சியாக சில சுப நிகழ்ச்சிகள் கலந்துக்குவீங்க. அதன் மூலமாக இன்றைய நாள் இன்னும் உற்சாகமாக மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க.
வியாபாரிகளுக்கு இன்னைக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸான ஒரு நாள் சொல்லலாங்க. புதிய அனுபவங்கள் உங்களுக்கு வியாபார ரீதியாக வந்து சேரும். எனவே மிகச்சிறந்த ஒரு நாள். உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுபவம் வந்து வேற யாருக்குமே கிடைக்காதுங்க. அதனால நல்ல முன்னேற்றம் வியாபாரத்தில் நீங்க பெற முடியுங்க. சிறந்த ஒரு நாளாக அமைத்துக் கொள்ள முடியும். குடும்பத்திலையும் அமைதி பெறுகுங்க. குடும்பத்தோடு சேர்ந்து ஏதாவது சுப நிகழ்ச்சிகள் கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தா அதை மிஸ் பண்ணாமல் அட்டன் பண்ணுங்க. அலுவலக பணிகள் இன்னைக்கு கெத்தான ஒரு நாளுங்க. இந்த தினம் செல்வாக்கு உங்களுக்கு மேம்படக்கூடிய வகையில இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பான வெற்றிகள் காத்திருக்குங்க. உங்க திறமைகள் மூலமாக நல்ல முன்னேற்றம் உண்டு. உத்தியோக பணிகள் மிகச்சிறப்பாக மாறக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. நீங்கள் எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி சில முக்கியமான நபர்களை நீங்கள் எதிர்பாராத வகையில் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அந்த மாதிரி எதிர்பாராத சந்திப்பு உங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வழிமுறைகளை உருவாக்கி தரும். அரசு தொடர்பான விஷயங்கள்ல, கவர்மெண்ட் தொடர்பான விஷயங்கள்ல இன்னைக்கு நீங்க கூடுதல் பொறுமையை நீங்க கையாள வேண்டியது ரொம்ப முக்கியங்க. பொறுமையாக செயல்பட்டால் இன்றைய தினம் வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றிகள் வந்து சேருங்க. உங்களுடைய பொருளாதார பக்கம் இன்னைக்கு வலுவாக இருக்குங்க. நிதி ரீதியாக நீங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக இருப்பீங்க. ஏதாவது பழைய பாக்கிகள் இருந்து கடன் யாருக்காவது கொடுத்திருந்தீங்கன்னா அந்த பணத்தையெல்லாம் இன்னைக்கு நீங்க கண்டிப்பாக வசூல் செய்து கொள்ள முடியும். அதற்கான முயற்சிகளை மேற்கொள்ளலாங்க. நல்ல ஒரு பார்ட்டி மூட்ல கொண்டாட்டமான மனநிலையில் நீங்க இருப்பீங்க. குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்காக செலவு செய்யறதுல நீங்க அதிகமான ஆர்வம் செலுத்தக்கூடிய ஆனந்தம் அதன் மூலமாக நீங்க ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குறிந்த காதலுடன் நல்ல ஒரு உற்சாகமான ரொமான்ஸ் உணர்வுகள் கண்டிப்பாக வந்து சேருங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் வந்து உங்களோட வாழ்க்கையில் நடந்த சில சுவையான அனுபவங்களை உங்களது காதலுடன் ஷேர் பண்ணிக்கிட்டு இன்றைய தினம் இன்னும் இனிமையான தித்திப்பான காதல் வாழ்க்கையை நீங்கள் பெற முடியும். ரொமான்ஸ் உணர்வுகளுக்கு இன்னைக்கு குறைவே இருக்காதுங்க. இன்னைக்கு உங்க காதலரிடமிருந்து அழைப்பு வரும், அவரை நீங்க மீட் பண்ணுவீங்க. எனவே இனிமையான சாக்லேட் சாப்பிட்ற மாதிரியான ஒரு நல்ல காதல் உணர்வு பெறக்கூடிய ஒரு யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. இன்றைய தினம் அலுவலக பணிகளில் சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு புதிதாக எழக்கூடிய வாய்ப்புகள் இருந்ததுன்னா அப்படின்னா அதை நீங்க சிறப்பாக நீங்க உடனடியாக கவனம் செலுத்தி அதை நீங்க ஹேண்டில் பண்றது ரொம்ப முக்கியங்க. நீங்கள் வந்து உங்களுடைய அனுபவத்தை பயன்படுத்தி உங்க பிரச்சனைகள் புதிய பிரச்சனைகளை வந்து தீர்த்து கொள்ள முடியும். ஸோ அதை நீங்க உடனடியாக துரிதமாக அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு புதிய பிரச்சனைகளை உடனடியாக சால்வ் பண்றது உங்களுக்கு நல்லதுங்க. வியாபார ரீதியாக வியாபார தேவைக்காக நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நீண்ட கால அடிப்படையில் அதை பயன் தருங்க. இன்னைக்கு நீங்க ஏதாவது டிராவல் பண்றீங்க உங்க வியாபார முன்னேற்றத்துக்காக அப்படின்னா அது உங்க எதிர்காலத்திற்கான வியாபார முன்னேற்றத்துக்கான வழிமுறைகளை ஏற்படுத்தி தரும். சிறந்த ஒரு நாள். இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நீங்கள் உங்களது லவ் ஸ்டேஜில் உங்க இள வயதுல நீங்க செய்த செல்ல செல்லமான குறும்புகள் மற்றும் வாலிப குறும்புகள் எல்லாம் உங்க வாழ்க்கை துணை கூட இன்னைக்கு ஷேர் பண்ணிக்கலாம். எனவே பழைய விஷயங்களை அசை போடுவீங்க. அதன் மூலமாக இன்னும் சிறப்பான ரொமான்ஸ் உணர்வுகளை பெற முடியுங்க. இல்லற வாழ்க்கை மகிழ்ச்சியாக அமையும். தித்திக்கும் இல்லற வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு காத்திருக்கிறது. எனவே உற்சாகமான ஒரு நாள். மனதில் இருக்கக்கூடிய பாரம் எல்லாம் குறையக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மறைமுகமான எதிர்ப்புகள் எல்லாமே மாறும். அதனால் உத்தியோகஸ்தர்களுக்கு மகிழ்ச்சியான ஒரு நல்ல ஆதரவான ஒரு நாள். மாற்றினத்தவர்களோடு உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு தருவாங்க. முன்பின் தெரியாத நபர்கள் கூட உங்களுக்கு ஒத்துழைப்பு தரக்கூடிய நல்ல உதவிகரமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இந்த தினம் மற்றவங்களுக்காக ஏதாவது கடன் வாங்கி கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அந்த தொகை திரும்ப உங்க கைக்கு வந்து சேர்ந்து மன நிம்மதியை ஏற்படுத்தி தருங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள், நல்ல முன்னேற்றகரமான ஆரோக்கியமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நமது கும்பராசி என்பவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய நிறமாக நீங்கள் இன்றைய தினம் பிங்க் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் த்ரீ இன்னைக்கு லக்கியஸ்ட் நம்பராக அமைது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது கும்பராசி என்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் அவிட்டம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களது உடன் பிறந்தவர்களுடைய ஆதரவு பரிபூர்ணமாக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால நீங்கள் கண்டிப்பாக உங்களது சகோதர சகோதரிடம் தேவையான உதவிகளை கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். நல்ல ஒரு மகிழ்ச்சியான உதவிகள் நிறைந்த நாள். அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய அன்பர்களிடம் இருக்கக்கூடிய மனஸ்தாபங்கள் எல்லாம் குறையுங்க. அதனால கருத்து ஒற்றுமை ஏற்படக்கூடிய யோகம் இருக்குங்க. சதயம் நட்சத்திர நண்பர்களுக்கு வியாபார ரீதியாக நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. அரசு தொடர்பான வேலைகளில் இன்னைக்கு நீங்க ஈடுபடும் போது கொஞ்சம் கூடுதலாக பொறுமையாக இருக்கணுங்க, அவசரப்பட வேண்டாம். அனுபவம் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். வியாபாரம் சிறப்பாக அமையும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு சுகமான ஒரு நாள் சொல்லலாங்க. ஏன்னா திடீர்னு சில எதிர்பாராத மக்களுடைய சந்திப்பு இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படும். சில முக்கியமான நபர்கள் இன்னைக்கு சந்தித்து உங்க வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை பெறக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். மேலும் உங்க திறமைகள் மூலமாக நன்மைகள் உண்டுங்க. ஏன்னா நல்ல வாய்ப்புகள் உங்க திறமையில வெளிப்படுத்துவதற்காக சாதகமாக வாப்பாக வந்து சேருங்க. அதை நீங்க பயன்படுத்தி கொண்டு உங்க திறமையில நீங்கள் சிறப்பாக வெளிப்படுத்தி நல்ல பாராட்டையும் புகழையும் பெற முடியுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.